ரணிலுடைய வரவு செலவு திட்டம் அதை அடியொற்றி அப்படியே வந்திருக்கிறது என்பதாக. உண்மையில் தேசிய மக்கள் சக்தி சார்பாக அவர்கள் கூறுகிற கருத்தை எடுத்து பார்த்தால் அதுவும் இருக்கிறது இதுவும் இருக்கிறது என்ற தோற்றப்பாட்டில் பேசுகிறவரும் இருக்கிறார்கள். எங்களுடைய பொருளாதார கொள்கையில் இதில் அடங்கி இருக்கிறது என்பதாக வெளிப்படுத்துகிறார்கள். இதனை எப்படி எடுத்துக்கொள்வது பேராசிரியர் அவர்களே?
ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய வரவு செலவு திட்டம் என்று சொன்னால் அவர் சொன்னவர் இந்த ஜனவரியிலிருந்து சொத்து வரியை கொண்டு வருவேன். மற்றது அவருடைய ராஜாங்க அமைச்சரும் சொன்னவர் ஜனவரி 25ஆம் ஆண்டு ஜனவரியிலிருந்து சொத்து வரி வரும். அந்த வரி எங்கே?
அது இல்லை.
அது இல்லை தானே.
ம்
ஆகவே அது அவருடைய வரவு செலவு திட்டம் இல்லை.
ஓகே.
அவர் இருந்திருந்தால் சொத்து வரி வந்திருக்கும்.
ம்
அதை அரசாங்கம் தடுத்தபடியால் தான் இந்த அரசாங்கம் அந்த வித்ஹோல்டிங் டேக்ஸை கிட்டத்தட்ட பிடித்து வைக்கக்கூடிய வரியை 5% 10 வரிக்கு அதிகரிச்சிருக்கிறார்கள். அடுத்தது கலால் வரி, சிகரெட் மதுபானத்துக்கு 40% இருந்ததை 45%. இதெல்லாம் ஐஎம்ஏவோட வரமுறை. நீங்கள் உள்ளே நீங்கள் சீராக்கங்களை செய்து கொள்ளுங்கள், ஆனால் வரி இலக்கை 15% போயே ஆக வேணும். ஏன்னா இலங்கை பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும் பொழுது இலங்கையுடைய வரி வருமானம் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 7.3%. அதை 25ஆம் ஆண்டில் 15.1 வீதத்துக்கு கொண்டு வர சொல்லி ஐஎம்எஃப் சொல்லுது. அது கிட்ட வந்துட்டு இலங்கை. ஆகவே ரணில் விக்ரமசிங்கே இருந்திருந்தாலோ சஜித் பிரேமதாச அவர்கள் ஜனாதிபதியாக வந்திருந்தாலோ ஐஎம்எஃப் வரைமுறைக்குள்ளாக நின்றிருக்க வேண்டி வரும். ஆனால் இந்த அரசாங்கம் அந்த நான் சொன்ன மாதிரி சொத்து வரியை அறிமுகப்படுத்தலை, அது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். மற்றது இவர்கள் அந்த உங்களுக்கு தெரியும், மிக கவனமாக சில விஷயங்களை எல்லா துறைகளுக்குள்ளேயும் போய் செய்ய முற்படுவது தெளிவாக தெரிகின்றது. இப்போ இந்த அட்வான்ஸ் ஸ்கேனிங் சிஸ்டம் கொண்டு வரப்போகிறது காபருக்கு, மற்றது துறைமுக அபிவிருத்தி, விமான நிலைய அபிவிருத்தி, இந்த விஷயங்கள், டிஜிட்டலைசேஷனுக்கு கிட்டத்தட்ட 3000 மில்லியன் ஒதுக்கி இருப்பது, இதெல்லாம் ஒரு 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 புது விஷயம். ஏன்னா இவ்வளோ 75 ஆண்டு காலம் ஆட்சி செய்த அரசாங்கங்கள் செய்யாத வேலைகளை இவர்கள் முயற்சி செய்கிறார்கள்.
முயற்சிகளை
ஆகவே இது ஆரம்பம் ஒரு வருஷம்தான். நீங்கள் சொன்னது போல மக்கள் நினைப்பது போல மக்கள் எதிர்பார்த்த மாற்றங்களை கொடுக்கவில்லை, உடனடியாக கொடுக்கவில்லை என்பது உண்மைதான். ஆனால் ஐஎம்ஏவோட வரமுறை, பொருளாதாரம் பலம், இலங்கைக்குரிய நிதி பலம், உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி ஊழலற்றவராக ஒரு இரவைக்குள் ஆகிவிடலாம். ஆனால் அந்த முறைமை வந்து அப்படி அல்ல.
ம்
எல்லாவற்றையும் சுத்தப்படுத்துவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அப்போ எல்லா அதிகாரிகளும் மாற வேண்டும், எல்லா அமைச்சர்களும் மாற வேண்டும். அது சாதாரண விஷயம் அல்ல.
எல்லா அதிகாரிகளும் மாற வேண்டுமாக இருந்தால் அவர்கள் பொருளாதாரத்தில் தன்னிறைவடைய வேண்டும்.
தன்னிறைய விட வேண்டும். அப்போ அவருடைய சம்பளம் கூடாத விடத்து, என்ற சம்பளத்துக்கும் ஊழலுக்கும் இடையிலே ஏற்கனவே தொடர்பு இருக்குது. சம்பளம் குறைய கொடுத்தால் அவர்கள் நிச்சயமாக ஊழலுக்குள்ளே போவார்கள். அப்போ சம்பளத்தை கூட்டும் போது ஊழலை இல்லாமல் செய்ய வேண்டும். எங்களுக்கு பின்னால் இருந்த நாடுகள் எல்லாம் மிக வேகமாக முன்னேறி இருக்கின்றன. இந்தோனேஷியாவுக்கு நான் அண்மையில் போய் வந்தேன். இந்தோனேஷியாவோட நிலைமை கூட எங்களோட நாட்டில் இல்லை. எங்களோட டிரைவர்ஸ் வந்து இந்த இந்தோனேஷியா டிரைவர் தரத்துக்கு இல்லை. அவர்களெல்லாம் ஸ்மார்ட் போனை மிக அழகாக பயன்படுத்துகிறார்கள். ஏர்போர்ட்டில் வந்து டிஜிட்டலைசேஷன் எல்லாம் கிளியரன்ஸ் இருக்குது.
சிசிடிவி ஜோன், நகரத்தில் சிசிடிவி ஜோன் இருக்கிறது. அந்த ஜோக் ஜகாட்டான்ற சிட்டிக்கு நான் போயிருந்தேன். அப்போ அப்படி இடம் எந்த இடம் எங்கள் நாட்டில் இல்லை. ஆகவே எங்களை விட பின்னுக்கு இருந்த நாடு இந்தோனேஷியா எங்களை விட இப்போ முன்னுக்கு போய்விட்டது. அப்போ அதெல்லாம் நாங்கள் பார்க்க வேணும். அப்போ இந்தோனேஷியாவாக இருக்கலாம், தாய்லாந்தாக இருக்கலாம், வியட்நாமாக இருக்கலாம், எங்களுக்கு பின்னால் இருந்த நாடுகள். ஆகவே நாங்கள் மாற்றம் காண வேண்டும். அதுக்கு மக்கள், அதிகாரிகள், அரசியல்வாதிகள் எல்லாரும் நிச்சயமாக ஒத்துழைக்க வேண்டும். அரசாங்கம் என்ன பொறுத்தளவில் ஒரு ஃபெசிலிட்டேட்டராக, வசதி செய்பவராக இருக்கணுமே ஒழிய ப்ரொவைடராக இருக்கக்கூடாது. எல்லாம் அரசாங்கம் தான் தருதுன்னு இருக்கக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி அரசாங்கம் வழிகாட்டுதலை வழங்க வேண்டும்.